அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய முயற்சிகள் பண்ணியும் சில விஷயங்கள் மட்டும் நமக்கு நடக்கவே நடக்காது. நம்மளும் எவ்வளவோ முட்டி மோதிருப்போம், வேண்டுதல் வச்சுருப்போம், கோவிலுக்கு போயிருப்போம், பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். ஆனாலும் அந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள் அப்படி நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒவ்வொரு விஷயமாவது இருந்திருக்கும். அப்படி நடக்காத விஷயத்தை கூட நடத்தி காட்டக்கூடிய மிக சக்தி வாய்ந்த விநாயகருடைய ஒரு வழிபாடு. பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு எளிமையான ஒரு கடவுள். பிள்ளையாருடைய வழிபாடுகளும் ரொம்ப ரொம்ப எளிமையானவை. ஏன்னா நமக்கு வந்து பிள்ளையாரை நம்ம ஒரு அந்த ஒரு மஞ்சளாக இருக்கட்டும், ஒரு சாணகமாக இருக்கட்டும், அந்த ஒரு இதில் நீங்கள் வந்து பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிட்டு அதில் பிடிச்சி வச்சா உடனுக்குடனே அந்த இடத்துலேயே நமக்கு வந்து அந்த க்ஷணத்துலேயே நமக்கு அருள் கொடுக்கக்கூடியவர் தான் கணபதி. அப்படிப்பட்ட கணபதியோட மிக எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். அதிக அளவில் எந்தவித செலவுகளும் இல்லாமல் ரொம்ப எளிமையான முறையில் எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை பிள்ளையாருக்கு தொடர்ந்து ஒரு 7 நாட்கள் மட்டும் செஞ்சுட்டா போதுங்க. நிச்சயமாக நமக்கு நடக்காதுங்கிற ஒரு விஷயங்கள் கூட அந்த 7 நாட்களுக்குள்ளே நமக்கு அதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கணபதிக்கு இருக்குது. இல்லாட்டி அந்த ஒரு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு, ஏதாவது ஒரு வழி வந்து பிள்ளையாரே நமக்கு காமிச்சு கொடுப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். விநாயக பெருமானை நம்மளை ஆத்மார்த்தமாக நினச்சி 7 நாட்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். அது வந்து நமக்கு நல்ல அதீத ஒரு பலன் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், வீடு, கார் வாங்கணும், இல்லாட்டி எதையாச்சும் நினைக்கிறதுல சாதிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு விஷயத்துக்கு, ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கு, அதுக்கு மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் மனசில் நினச்சிருப்போம். அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பிள்ளையாரப்பா தான் எப்பயுமே முழு முதற் கடவுள். நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வணங்கிட்டு போனாலுமே அந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய விக்ன விநாயகர் தான் நம்முடைய கடவுள். அதனால தான் எந்த ஒரு பூஜை, ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு வீடு, ஒரு கல்யாணம், அது மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகருடைய பூஜை பண்ணிட்டு தான் அடுத்த விஷயங்கள் பண்ணுவோம். ஏன்னா இது மாதிரி நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு பண்ணுறப்ப அந்த வேண்டுதல்கள், அந்த நம்ம பண்ண போகிற விஷயங்களில் வந்து எந்த விக்னங்கள் இருந்தாலும், நமக்கு அந்த தடைகள் இருந்தாலும் அதை நீக்கி பிள்ளையார் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக அருள் பாலித்து அந்த விஷயத்தில் வெற்றி கொடுப்பாருங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு பரிகாரமானது நிச்சயமாக அதிசயங்களை நடத்துங்க.
ஏன்னா நம்ம வந்து செய்யப்போகின்ற எளிமையான ஒரு பரிகார முறை, அதுவும் நம்முடைய வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய முறை. இதற்கு நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறோம், இப்போ பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் இதாகுதுன்னா அதற்கான டேட்டை நம்மளே ஒதுக்கணும். அதாவது கண்டினியூ வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா 7 நாட்கள் தொடர்ந்து தான் பண்ணணும். இடையில எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து இதை வந்து நிப்பாட்டக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு தடைகள் வந்ததுன்னா திருப்பி நம்ம ஒரு 2-3 நாள் நம்ம ஒரு பிரேக் மாதிரி விட்டுட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து முதல் நாள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா அதற்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறோம், நீங்கள் தொடர்ந்து அந்த ஒரு 7 நாட்களுக்கான ஒரு சூழல், நம்ம எங்கேயும் வெளியூர் போகாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அது மாதிரியான ஒரு நாள் நம்மளே பார்த்து நீங்கள் தேதியை குறிச்சிக்கணும். இதற்கு நமக்கு என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையாருடைய ஒரு படம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் ஒரு சிலையாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் இருக்கும். அப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த படத்துக்கு சந்தனம் பொட்டு இது மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரே ஒரு சிலையோ ஒரு படமோ இருக்கணும், தனியாக இப்படி வைக்கிற மாதிரி நீங்கள் ஒன்று பார்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு மனை இருந்ததுன்னா மனையில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அங்கே சுவாமிக்கு என்ன பூ உங்கள் கிட்டே கிடைக்குதோ அதை வச்சு நம்ம அலங்கரிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் தொட்டு கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு இல்லாட்டி ஏதாவது ஒரு அகல் விளக்கு, இந்த அகல் விளக்கில் நம்ம நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றணும். நெய் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தான் எப்பயுமே தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த விளக்கில் பஞ்சுத்திரி நம்ம 2 திரி போட்டு தான் தீபம் ஏற்றுவோம். அந்த 2 திரிக்கடையில் ஒரே ஒரு வெட்டி வேருடைய ஒரு துண்டு, அந்த ஒரு வெட்டி வேரோட துண்டானது நம்ம இந்த வெற்றி வேருங்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு தெய்வத்தை நினச்சிட்டும் வெட்டி வேரோட நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றினோன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள், நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதுதான் இந்த வெட்டி வேருடைய அந்த தாத்பரியமே. இந்த வெட்டி வேரானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ்ஸு இது எல்லாமே நீக்கி நல்லபடியாக நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த வெட்டி வேருக்கு இருக்குது. அதனால் இந்த ஒரு தீபத்தை வந்து 2 பஞ்சுத்திரிக்கு நடுவில் ஒரு வெட்டி வேரை சேர்த்து நல்லா முறுக்கிட்டு ஒரு நெய் தீபம் சின்ன ஒரு அகல்ல நம்ம ஏற்றணும். அருகம்புல் கிடச்சதுன்னா விசேஷம், இல்லாட்டி அந்த உங்கள் ஏரியாவில் கிடைக்காட்டி ஒன்றும் பரவாயில்ல, இருக்கிற பூக்கள் மட்டும் வச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சுவாமிக்கு நிவேதனமாக உங்ககிட்ட என்ன இருக்கோ, 2 பழமாக இருக்கலாம், பால் நம்மக்கிட்ட பால் இருக்குன்னா பால், இல்லாட்டி ரெண்டே ரெண்டு உலர் திராட்சைகள், அது மாதிரி நம்ம வீட்டில் எந்த பொருள் இருக்கோ அந்த ஒரு பொருள் மட்டும் வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஓம் கணபதியே நமக, எளிமையான ஒருவரி மந்திரம் தான், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் கணபதியே நமக அப்படிங்கிற அந்த விநாயகருடைய ஒருவரி மந்திரத்தை 108 முறை நமக்கு மனசார நம்ம சொல்லி வழிபடணும். இப்படி தொடர்ந்து 7 நாட்கள், அதாவது 7 நாட்கள் பண்ணுறப்ப நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். நம்ம அகல் விளக்கை மாற்றணுமா, நம்ம திரியை மாற்றணுமா அப்படின்ட்டு. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு திரியெல்லாம் ரொம்ப கரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக திரியும் அகலையும் மாற்றிட்டு, அதாவது முதல் நாள் பண்ணதை வந்து எடுத்து மாற்றிட்டு திருப்பி வேறு ஒரு அகல் வச்சுட்டு அதே மாதிரி பஞ்சு திரியும் புதியதாக உள்ள வெட்டி வேரையும் போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த முறையில் நீங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து நம்ம தீபம் ஏற்றி வரணும்.
இந்த வழிபாட்டோட மிக முக்கியமான ஒரு விஷயமே இந்த ஒரு விஷயந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 7 நாட்களுமே நம்ம செய்ய போகின்ற மிக முக்கியமான விஷயம். அதாவது முதல் நாள் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணியிருப்போம் பார்த்தீங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? அந்த நாளில் நீங்கள் வழிபாட்டை நம்ம ஆரம்பிக்கிறப்ப ஒரே ஒரு ஊசி ஒரு நூல் மட்டும் போதும். நூல் வந்து எந்த கலராக, அது வெள்ளை இல்லாட்டி மஞ்சள் கலர், இல்லாட்டி உங்கள்கிட்ட நம்மக்கிட்ட வீட்டில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரை எடுத்துக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லதான ஒரு, அதாவது பூஜை ஸ்டோர்ஸ் கடையில் நல்லா பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏலக்காய், அதாவது காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வேணாம், நல்ல வாசமாக பச்சையாக இருக்கக்கூடிய ஏலக்காயை நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். சமையலுக்கு வச்சுருக்க அந்த பாக்கி இருக்க ஏலக்காயை நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. ஏலக்காய் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஊசி நூலில் முதல் நாள் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நீங்கள் கோர்த்து அப்படி எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாள் இப்படி விளக்கேற்றுறோம். விளக்கேற்றி முடித்தோடனே இதே மாதிரி இன்னொரு ஒரு ஏலக்காய். அப்போ முதல் நாளைக்கு ஒரு ஏலக்காய் வச்சுருப்பீங்க, ரெண்டாவது நாளைக்கு அந்த ஊசி நூலில் 2 ஏலக்காய் நம்ம கோத்துருப்போம். அதே மாதிரி மூன்றாவது நாளைக்கு இன்னொன்று, நாலாவது நாளைக்கு அதே மாதிரி 4, மொத்தம் இது மாதிரி 7 நாட்களுக்கும் மொத்தம் 7 ஏலக்காய் அந்த ஒரு ஊசி நூலில் நம்ம கோத்துருப்போம். இந்த 7 நாள் முடித்ததுக்கப்புறமேட்டு அந்த மொத்தம் 7 ஏலக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்னதான ஒரு மாலை, குட்டி மாலையாக தான் இருக்கும். ஏன்னா 7 7 ஏலக்காய் தான் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 7 ஏலக்காயுமே அப்படியே ஒரு மாலை மாதிரி வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் மாலை மாதிரி கட்டி விட்டுறணும். இதை நம்ம கவுத்து மாத்திரங்கிற அந்த ஒரு வேலையை வேணாங்க. இந்த ஏலக்காய் மாலை பிள்ளையாருடைய கழுத்துலேயே நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். இப்படி இந்த நம்ம வந்து இது மாதிரியான முறையில் விநாயகரை நம்ம வழிபட்டு இந்த 7 நாள் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் நமக்கு கண்டிப்பாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறமேட்டு திருப்பி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வேண்டுதல், ஏன்னா நம்ம ஒரு வேண்டுதல் தான் வச்சுருப்போம். இந்த ஒரு விஷயம் நமக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிட்டா இன்னொரு வேறு ஏதாச்சும் இதே மாதிரியான வேண்டுதல்கள் நீங்கள் இதே மாதிரி தீபம் ஏற்றி இதே மாதிரி விநாயகருக்கு ஏலக்காய் மாலை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தில் எப்படிப்பட்ட தடைப்பட்ட காரியங்களும் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான, அதிக செலவில்லாத ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். ஆனால் பிள்ளையாருக்கு இந்த முறையில் ஒரு தீபமும் இப்படி ஒரு ஏலக்காய் மாலையும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு பரிகாரம். இந்த ஏலக்காயும் சரி நமக்கு வெட்டி வேரும் சரி ரெண்டுமே தெய்வீக சக்தியையும் வெற்றியையும் நமக்கு வந்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்கள். அதனால் அதுவும் பிள்ளையாருடைய அருளோடு சேர்ந்துருக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றியில் தாங்க முடியும். அதனால் கண்டிப்பாக நமக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தில் பிள்ளையாரை கும்பிட்டு பாருங்கள், நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். அந்த ஏலக்காயை விட இந்த ஸ்மெல், அந்த வாசனை போயிடுச்சுன்னா ஒன்று நீங்கள் சமையலுக்கு வேணால் எடுத்துக்கலாம், இல்லை அது ரொம்ப நாளாக இருக்குமா, காஞ்சு போயிருக்கு, பூச்சி ஏதாச்சும் வந்திருக்கும் அப்படின்னு உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அதை வந்து கால்படாத இடத்துலோ இல்லாட்டி நம்முடைய அந்த ஆற்றுலையோ குளத்துலையோ ஏதாவது ஒரு ஓடுகின்ற தண்ணி இருக்க அது மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இந்த ஏலக்காய் மாலையை விட்டுறலாம். இப்படி எளிய முறையில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நடக்கவே நடக்காதுங்கிற விஷயங்கள் கூட கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பிள்ளையாருடைய அருளால் நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.